அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரின் துவக்கம் ரொம்ப அழகாகும். அம்ரு பின் ஆஸ் அவருடைய தொடக்கம், சர்க்காரை ஆலமின் தர்பார் வந்தார். வந்து சொன்னார், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, உங்கள் சந்திப்பு என் இலக்காக இருந்தது. அவர் ஒரு மாமனிதர், அறிவுலகம் அவரை பாராட்டியது. அவர் வார்த்தைகள் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப நயம்பட்டே பேசுவார், தேவைக்கு தான் பேசுவார். அவர் அப்பந்தான் புதுசா இஸ்லாத்துக்கு வர்றார். கையை நீட்டுங்கள் என்றார். பழகுனவங்க, ரசூலோடு நெருங்கினவங்கள் எல்லாம் நபிக்கு கட்டளை எல்லாம் போட மாட்டாங்க. அவர் கட்டளை போட்டார், உபசுத்து எத, தங்கள் கரத்தை நீட்டுங்கள் என்றார். சர்க்காரை ஆலம் கையை நீட்டினாங்க. கையை நீட்டின பின்னால அவர் தன்னுடைய கையை நீட்டுறேன்னு சொன்னவர் கையை மடக்கி கொண்டார். தன்னுடைய கையை மடக்கிட்டார். ரசூல் கேட்டாங்க, ஏன்பா நீ கையை மடக்கிட்டேன்னாங்க. இல்லை, ஒரு நிபந்தனை போட்டுட்டு கையை வைக்கலாம்னு நினைக்கிறேன்னாங்க. ஒரு நிபந்தனை போட்டு அப்புறம் என் கையை தங்க கையில் வச்சுட்டேன்னா காலமெல்லாம் சரியாக நடக்கலாமே, என்னப்பா உனக்கு நிபந்தனை? நான் நிறைய பாவம் செய்திருக்கிறேன்னார். இஸ்லாம் எனக்கு வருவதற்கு முன்பு, நான் ஈமானின் வாடையை நுகர்வதற்கு முன்பு, தங்களை சந்திப்பதற்கு முன்பு பாவங்கள் என்பதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம், அத்தனைக்கும் மன்னிப்பு வேண்டும், மன்னிப்பு கிடைக்கும் என்ற ஒரு உத்தரவாதம் நீங்கள் கொடுத்தால் கையை வச்சிடுறேன்னார். கைக்கு மேலே கையை வச்சிடுறேன் அப்படின்னா சரணடைஞ்சிடுறேன், ஒரு உத்தரவாதம். என் வாழ்க்கையில் நான் செய்த பாவம் மன்னிக்கணும், அல்லாஹ் மன்னிக்கணும். என் பெருமான் அன்றைக்கு சொன்ன வார்த்தை, என்னப்பா உனக்கு தெரியாதா? மூன்று காரியம் இருக்குதுப்பா. பாவத்தை மன்னிக்கிறது இல்லை, பாவம் என்ற கட்டிடத்தை இடித்து தகர்த்து விடும் என்றார். பாவம் என்ற கட்டிடம் இடிக்கப்படும், தகர்க்கப்படும். அதில் முதல் காரியம், இப்ப நீ வந்து கை சொய் நீட்டு வைக்க போறிய இஸ்லாம். இஸ்லாம் என்பது இதுவரைக்கும் நீ இஸ்லாத்தில் இல்லை, இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வந்தால் இஸ்லாத்திற்கு வந்த உடனேயே உன் பாவத்தால் கட்டப்பட்ட கட்டிடம் இடித்து தகர்க்கப்பட்டு நீ பாவமற்று அன்று பிறந்தவன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது, அல் ஹிஜ்ரத்து தஹதிமு மாக்கான கபுலா. ஹிஜ்ரத், மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி பயணம், மக்காவிலிருந்து அபிசீனியாவை நோக்கி பயணம். சொந்த வீட்டை, சொந்த வீடு, பிள்ளைகளை, உறவுகளை, தேடி வைத்த பொருளாதாரங்களை எல்லாம் இல்லை எனக்கு, எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ் ரசூல் வேணும் என்று ஈமானை பாதுகாக்க நீ பயணமாகிற ஹிஜ்ரத் தஹ்தீமு மாக்கான கபுலா, இதற்கு முந்தி பாவங்களால் கட்டப்பட்ட அந்த வீட்டை, பாவத்தை இடித்து தகர்த்து விடும் என்றார்கள். மூன்றாவது அல் ஹஜ்ஜு யஹ்தி மாக்கான கபுலா, ஹஜ்ஜுக்கு போகிறாயா? 50 வருஷத்துல நீ ஹஜ்ஜுக்கு போற, 60 வயசுல போற, 70 வயசுல போற, நீ 70 வயசு வரைக்கும் என்னென்ன பாவங்களை பெரிய பெரிய கட்டிடமாக ஆக்கி வைத்தாயோ அத்தனையும் ஹஜ்ஜுக்குள் நீ நுழைந்தால் இடித்து தகர்க்கப்படும். அண்ணலாரின் தர்பாருக்கு வந்து அவர்கள் பேசிய போது பூமாநபிகள் சொன்ன பதில் இமாம் முஸ்லிம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார். வரலாற்றின் வெளிச்சம் ஹதீஸுகள்.